அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு இயல்பான ஒரு கவிதை, எல்லோருக்குள்ளும் அது இருக்கின்ற ஒரு நிலை, அதை மையப்படுத்தி தான் இன்றைக்கு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம், ரசிக்கலாம். திருந்தா மனம் அப்படின்ற ஒரு தலைப்பில் தான் இன்றைக்கி எழுதியிருக்கேன். வாங்க கவிதைக்குள் போகலாம். திருந்தா மனம். வயிற்றை கழுவும் வாழ்க்கை மனதை கழுவ நேரமில்லை. வயிற்றை திறக்கவும் முடிவதில்லை, மனதை திருத்தவும் முடிவதில்லை. வயிற்றை கழுவும் வாழ்க்கை மனதை கழுவ நேரமில்லை. வயிற்றை திறக்கவும் முடிவதில்லை, மனதை திருத்தவும் முடிவ முடிவதில்லை. வாழ நினைத்த நேரத்தில் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இருக்கும் நேரத்தில் வாழ முடிவதில்லை. வாழ நினைத்த நேரத்தில் வாழ்க்கை இல்லை, வாழ்க்கை இருக்கும் நேரத்தில் வாழ முடிவதில்லை. இருப்பதை உண்டு பசியார தெரிவதில்லை, இயல்பு நிலை மாறாமல் மனமோ இருப்பதில்லை. இருப்பதை உண்டு பசியார தெரிவதில்லை, இயல்பு நிலை மாறாமல் மனமோ இருப்பதில்லை. உலகத்தின் ஒளியில் பிரகாசத்தை பார்ப்பதில்லை, இருட்டில் தேடும் நிலையில் இன்று வரை ஓயவில்லை. உலகத்தின் ஒளியில் பிரகாசத்தை பார்ப்பதில்லை, இருட்டில் தேடும் நிலையில் இன்று வரை ஓயவில்லை. படித்து திருந்தும் மனமோ படித்த பின் வருவதில்லை, மனமுடித்து திருந்தும் மனமோ முடித்த பின் கிடைப்பதில்லை. படித்து திருந்தும் மனமோ படித்த பின் வருவதில்லை, மனமுடித்து திருந்தும் மனமோ முடித்த பின் கிடைப்பதில்லை. அரைகுறை வாழ்க்கை, தெளிவில்லாத புத்தியில் நடமாடும் மனிதன் தினம் ஒரு பே பிறப்பெடுத்து பேயாய் அலைந்து திரிவதே வாழ்க்கையாயிற்று. அரைகுறை வாழ்க்கை, தெளிவில்லாத புத்தியில் நடமாடும் மனிதன் தினமும் ஒரு பிறப்பெடுத்து பேயாய் அலைந்து திரிவதே வாழ்க்கையாயிற்றே. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நடந்த மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.